சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். சமீபத்திலே நடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே அமித்ஷா அம்பேத்கரை கேலி செய்கின்ற வகையில பேசியிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுறாங்க, அதற்கு பதிலாக கடவுளை நீங்கள் ஆறு முறை சொன்னீங்கன்னா சொர்க்கத்தை அடைவீங்கன்னு சொல்லி மிகவும் கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார் அம் அமித்ஷா. இது கண்டிக்கத்தக்க விஷயம். ஏன் அம்பேத்கர் மேல இவர்களுக்கு இவ்வளவு கோபம், இவ்வளவு வன்மம்? ஏன்னா அம்பேத்கர் என்ன சொன்னாரு? சுயமரியாதை உள்ள சூத்திரர்களே, தலித்களே, இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்கள்னு சொன்னாரு. அது உண்மைதானே? நீ எல்லாரும் இந்துன்னு சொல்ற, ஆனா இன்னைக்கு சரிசமமா இந்துக்கள் நடத்தப்படுறாங்களா? சாதிய படிநிலைகளை வகுத்தது யாருன்னு சொன்னா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, உன் சனாதனம், மனு தர்மம், அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கோயில் கருவறைக்குள்ள பார்ப்பனர் அல்லாத எவரும் உள்ள போக முடியாது. அப்ப பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்துக்களா? மற்ற சாதியெல்லாம் இந்துக்கள் கிடையாதா? இதை தான் அம்பேத்கர் எதிர்த்தாரு. இன்ன வரைக்கும் சாதிய கலவரங்களை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. மத வெறியை தூண்டி விடுது, சாதி வெறியை தூண்டுது. அப்ப இது கண்டிக்கக்கூடிய விஷயம் தானே? எல்லாரும் இந்துக்கள்னு சொல்றீங்களே, ஏன் இன்ன வரைக்கும் தனி தேநீர் குவளை வந்து இருக்குது? ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் உயர் சாதி தெருவில் செருப்பணியக்கூடாதுன்னு கொடுமைகள் நடந்துச்சுல்ல, மேல துண்டு போடக்கூடாதுன்னு நடந்துச்சுல்ல, இது சாதிய கொடுமைன்னு சொன்னா அடுத்து பெண்கள் மீதான ஆதிக்கம் என்பது உன் மனு தர்மத்துல தானே எழுதியிருக்கு. ஒரு பெண் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவள் அனுமதி இல்லாமல் நீ அவளை பாலியல் செய்துவிட்டு அவர் விழித்தவுடன் நீ திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லி உன் மனு தர்மத்துல தானே எழுதியிருக்கு. இன்ன வரைக்கும் சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போக முடியல. அங்க அரசே அனுமதி கொடுத்தாலும் பெண்கள் உள்ள போகக்கூடாது தீட்டுன்னு சொல்லி பெண்களை, உன் இந்து மதத்துல உள்ள பெண்களை நீதானே இழிவுபடுத்தி வச்சிருக்கிற. அதுக்கு எதிராக இசைவாணி பாடுனா அவரை இன்னைக்கு மிக கேவலமாக சமூக ஊடகங்கள்ல பரப்புறதும் உன்னுடைய ஆர்எஸ்எஸ் பிஜேபிகள் தானே. அப்போ இந்து மதம் என்பது இந்து மக்களுக்கே எதிராக இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. நீ சனாதனத்தை உள்ள புகுத்துக்கிட்டு இருக்கிற, மனு தர்மத்தை உள்ள புகுத்துக்கிட்டு இருக்கிற. இதற்கு எதிராகத்தான் இன்று பெரியாரியவாதிகளும் அம்பேத்கரியவாதிகளும் கம்யூனிஸ்டுகளும் இன்னைக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்கள்னு சொன்னதுனாலதான் அம்பேத்கர் மேல உங்களுக்கு உனக்கு கோபம் வருது. ஆனா இன்னொரு பக்கம் நீ என்ன செய்யறன்னு சொன்னா, அம்பேத்கர் பிறந்த நாள் வந்தா, நினைவு நாள் வந்தா கொடி உன் பிஜேபி கொடியை பிடிச்சிட்டு போய் மாலை போடுற. வெக்கமா இல்லை? ஒரு பக்கம் அம்பேத்கரை எதிர்ப்பதும் மறுபக்கம் மக்களிடம் வேஷம் போடுவதற்காக அம்பேத்கரை உயர்த்தி பிடிப்பதும் நீ செய்யற. எத்தனை அம்பேத்கர் சிலைகள் உடைக்கப்பட்டிருக்குது, எத்தனை பெரியார் சிலைகள் உடைக்கப்பட்டிருக்குது, எத்தனை அம்பேத்கர் சிலை மேலே காவி சாயம் பூசப்பட்டிருக்குது, எத்தனை பெரியார் சிலை மீது காவி சாயம் ஊத்தப்பட்டிருக்குது. இதையெல்லாம் செய்தவர் யாரு? உன்னுடைய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் தானே.
அந்த வகையில தான் நீ வெறுக்கிற. ஏன்னா இந்து மத இழிவுகளை இன்னைக்கு மக்களிடம் வெளிக்கொண்டு வந்த கொண்டு வந்ததற்காக அம்பேத்கரை நீ வெறுக்கிற, அவரை எதிர்க்கிற. இதை வைத்து இன்னைக்கு கலவரத்தை நீ தூண்டி விடுற. ஆகவே அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்து மத இருள் கிழித்த அம்பேத்கர் மண்ணிலே சிந்துவது உனது ரத்தமா? கொலைகாரன் ராமனால் பிளவுண்ட தேசமே வரலாற்றின் பழி தீர்க்கவா? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரன் யார் வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். இந்து மத சாதியை, மனு தர்மத்தை, சனாதானத்தை நாம் எதிர்க்க வேண்டுமானால் நாம் வர்க்கமாக இணைந்து இந்த பாசிச பாஜகவை நாம் வீழ்த்த வேண்டும். அமித்ஷா போன்ற குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக முன்வைக்கின்றோம். நன்றி.